aanmeega Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. உங்களுக்கு நிதி நிலையில பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நிறையா வந்து லாபம் கிடைக்க போகுதுங்க. ஸோ திடீர் லாபம், பெரிய அக்ரிமெண்ட்ஸு, ஸோ எந்த ஒரு பயமே இருக்காதுங்க. நிதி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாற்றி ஒரு நல்ல ஒரு விஷயத்தை எதையுமே யோசித்து செய்வீங்க. அதனால உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாங்க. செலவு இருக்குது, செலவு ஏற்பட்டால் கூட அது ஒரு நல்ல செலவாக இருக்க போகுதுங்க. சேவிங்ஸ் பண்ண விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நேரத்தில் அது யூஸ் ஆகுங்க. நீங்கள் அதை வந்து பயப்பட வேண்டியதே இல்லை. அதுவும் ஒரு வகையான சேமிப்புன்னே சொல்லிடலாங்க. அந்த மாதிரி சேமிப்பீங்க. நிறையா வகையில் சேமிக்கிறதுக்கு இந்த வருஷம் நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் இருக்குங்க. அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் வந்துக்கிட்டே இருக்கும். வீடு வந்து களை கட்ட போகுதுங்க. புது வீடு கட்டி குடி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷம் நிறையா இருக்குங்க. அதே மாதிரி வெளியில் வந்து இழந்த செல்வாக்கை நீங்கள் மறுபடியும் உங்களுக்கு வந்துரும்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நல்லது நடக்க போகுது. கல்யாணத்துக்கு காத்திருக்கவங்களுக்கு இந்த வருஷம் கண்ணுக்கு அழகான வாழ்க்கை துணை வந்து அமைவாங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வருமானம் கிடைக்க போகுதுங்க. ஒரு புது வழி கிடைக்கும்னு சொல்லலாம். வருமானம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து அதை நீங்கள் கரெக்டான வழியில் தேர்ந்தெடுப்பீங்க. குழந்தை பாக்கியம் வந்து இந்த வருஷம் கிடைக்க போகுதுங்க கல்யாணம் ஆனவங்களுக்கு. அதே மாதிரி உங்களோட குழந்தைகள் ஏதாவது இருந்தாங்கன்னா பிடிவாதம் குணம் இருக்கவங்களுக்கு அந்த இப்போ பிடிவாத குணமெல்லாம் போயிருங்க, அந்த மாதிரி சொல்லலாம். உங்களுக்கு முக்கியமான பிரபலங்கள் வந்து அறிமுகமாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மகன் இல்லாட்டி மகளுக்கு ஒரு நல்ல குடும்பத்தில் ஒரு நல்ல பெண் அமைவாங்க கண்டிப்பாக. மகளுக்கோ இல்லாட்டி மகனுக்கோ கண்டிப்பாக ஒரு நல்ல வேலை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கன்னா நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாரும் சேர்ந்து ஒரு புனித யாத்திரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. கல்வி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து தட்டி போயிட்டு இருந்த வெளிநாடு வாய்ப்பு சுலபமாக கிடைக்க போகுதுங்க இந்த வருஷம். கணவர் இல்லாட்டி மனைவி உங்களோட கல்விக்கு வந்து ஒரு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஒரே சமயத்தில் ரெண்டு வேலை செஞ்சு நீங்கள் அந்த வேலையும் கரெக்டாக செஞ்சுருவீங்க. அதுதான் உங்களுக்கு மெயின் இது. நல்ல மதிப்பெண்கள் எடுப்பாங்க. மாணவியராகட்டும் மாணவராகட்டும் நல்ல ஒரு மதிப்பெண் எடுத்து டீச்சர்ஸ் கிட்ட ஒரு நல்ல பேர் எடுப்பீங்க. அதே மாதிரி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அம்மா கிட்ட அடிக்கடி ஒரு மனஸ்தாபம் வந்துக்கிட்டு போயிட்டே இருக்கும். பட் அது வந்து கொஞ்சம் நாளே சீக்கிரம் மாறிடும்னு சொல்லலாம். அதை பற்றி பயம் இல்லை. தடைப்பட்ட உயர்கல்வி வந்து மறுபடியும் நீங்கள் தொடங்குவீங்க. மனநிலையில் ஒரு ஆரோக்கியமான ஒரு நிலை இருக்குங்க. நீங்கள் அதை பற்றி பயப்பட வேண்டாம். பக்தி உங்களுக்கு வந்து அதிகரிக்கும்னு சொல்லலாம். அது வந்து நிம்மதியை தருங்க. அதுதான் மெயின். நிம்மதி தான் ஒரு முக்கியமான இது இல்லைங்களா? கண்டிப்பாக பக்தி அதிகரித்து கண்டிப்பாக நிம்மதியை தர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. தொழிலில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சு வந்து ஒரு ரொம்ப ஒரு நல்ல மதிப்பு, மரியாதை கொடுக்கறதோட எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க இந்த வருஷம். எதிர்பார்த்த இடம் மாற்றம் யோசிக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கு அது கண்டிப்பாக கைக்கு வந்து சேரும். நீங்கள் நினச்சிட்டு இருந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும். இது வரைக்கும் வேலையில் ஏதாவது வந்து ஒரு பிரச்சனைகள் இருந்தால் கூட இந்த வருஷம் அது வந்து போயிருங்க. ஸோ ஹாப்பியாக இருப்பீங்க, ஹாப்பியாக வேலை செய்வீங்க. உங்கள் வேலை ஆட்கள் கிட்ட வந்து உதவியாக இருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். என்ன இதுமோ அதை பண்ணி கொடுங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க ஹாப்பியாக இருந்தால் நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்க. உடல்நிலை சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், எந்த ஒரு பயம் இல்லை. ஸ்கின்ல வந்து ஏதாவது நோய் வராதபடி நீங்கள் முன்கூட்டியே வந்து ஸ்கின் கேர் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. உணவு வந்து உணவு விஷயத்துலையும் வந்து ஃபுட் பாய்சன் ஏதாவது ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் அதை வந்து கேர் பண்ணிக்கணும். பூச்சிகள் ஏதாவது கடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் வந்து உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. நீங்கள் வந்து தன்வந்திரி சாமியை டெய்லியும் கும்பிட்டு வாங்க. மனசார வந்து தன்வந்திரி ஸ்துதி ஏதாவது இருந்தால் பண்ணுங்க. டெய்லியுமே தன்வந்திரி சாமியை கும்பிட்டே வாங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நேயர்களே, நம்ம ஆன்மீக தமிழ் சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா மேலே ஆல்னு வரும், அந்த ஆலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நன்றி.